பண வரவு அமோகமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு பொருளை கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பகவான் கண்ணனுக்கு வைத்தோன்னா நிச்சயமாக பண வரவு தாராளமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கிருஷ்ணர் அவதரித்த நாளை தான் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி அப்படின்னு பலவித பெயர்களில் நம்ம கொண்டாடுவது வழக்கம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பலவிதமான பலகாரங்களை கண்ணனுக்காக நம்ம படைப்போம். பல வகையான சாதங்கள், பட்சணங்கள், பழங்கள், பால், பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம படைப்பது வழக்கம். இருந்தாலுமே கூட கண்ணனுக்கு விருப்பமானது அப்படிங்கிறதும் கிருஷ்ண வழிபாட்டில் கண்டிப்பாக படைக்க வேண்டிய இந்த ஒரு பொருளை ஏன் நம்ம படைக்கணும், பண வரவு அமோகமாக இருப்பதற்கு இந்த ஒரு பொருள் நமக்கு உதவி புரியும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குழந்தை கண்ணன் கோகுலத்தில் விளையாடி குறும்புகள் பல செய்ததாக புராணங்களில் நம்ம படிச்சிருக்கோம். எத்தனையோ பொருட்கள் இருந்தாலும் கண்ணனுக்கு ரொம்பவே பிடித்தமான பொருட்களின் லிஸ்டில் பார்த்தோன்னா வெண்ணெய்க்கு முதலிடம் இருக்கப்படுது. வெண்ணெய் அப்படிங்கிறது கண்ணனுக்கு ரொம்பவே பிரியமானதாகவும் சொல்லப்படுது. இந்த வெண்ணெய் கண்ணனுக்கு ஏன் மிகவும் பிரியமானதாக சொல்லப்படுது அப்படின்னும், கண்ணனுக்கு வெண்ணெய் படைத்து வழிபடுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனுக்கு வெண்ணெய் அந்த ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பண வரவு அப்படிங்கிறது அமோகமாக இருக்கும். செல்வ செழிப்பிற்கு பஞ்சமே இருக்காது. செல்வமும் ஐஸ்வர்யமும் வீட்டில் எப்பொழுதுமே நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது உண்மை. தெய்வங்களில் பார்த்தோன்னா கிருஷ்ணருக்கும் ஆஞ்சநேயருக்கும் வெண்ணெய் படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படிங்கிறது தெரியும். அதிலும் கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிரியமானதுன்னு சொன்னோன்னா அந்த வெண்ணெய் தான்.